வணக்கம், நான் krishnaraaj. இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஊர் வந்து லாங் இயர் பயன் அப்படிங்கிற ஒரு ஊர், ஒரு டவுன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு முனிசிபல் கார்ப்பரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உலகினுடைய மோஸ்ட் நார்தன் மோஸ்ட் டிப்பில் இருக்கக்கூடிய டவுன் அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தினுடைய இரு துருவ பகுதிகள் இருக்குது, நார்த்து போல ஆர்டிக்னும் சவுத் போல அண்டார்டிக்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த ஆர்டிக் பிரதேசத்துக்கு ரொம்ப அருகில், இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா இந்த ஆர்டிக் லைனுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒரு நகரம் இந்த லாங் இயர் பயன். கிட்டத்தட்ட இன்றைக்கி சென்சஸ் படி ஒரு 2000 பேர் தான் தோராயமாகவே இந்த இடத்துல வசிக்கிறாங்க. எஸ், ஸோ இந்த நகரத்தில் நீங்கள் தலைப்பிலே பார்த்துருப்பீங்க, செத்து போனால் கூட அது இல்லீகல். என்னையா சொல்கிற, புதுசாக ஏதோ ஒரு கதை சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, எஸ், இந்த நகரத்தில் நீங்கள் சாகக்கூட முடியாது. அப்போது ஒரு நியர் டெத்தில் இருக்கிற ஒரு பேஷண்ட்டு, ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலாக இல்லை இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க இங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி தான் இந்த வீடியோ பேச போகுது. ஸோ சிம்பிளான ஒரு விஷயம் தான், பெரிய சயின்டிஃபிக் வீடியோலாம் கிடையாது, பட் சிம்பிளான ஒரு புது ஃபேக்ட், அதனால் நான் அதை இங்கே ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேஷண்ட் ரொம்ப ஒரு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் குறிப்பாங்கல்ல, ஒரு கேன்சரஸ் பேஷண்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு பேலியேட்டிவ் கேரில் இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டோ, ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸை இந்த நகரத்திலிருந்து வெளியேற்றிடுவாங்களாம். இது இன்றைக்கி நேற்று இல்லைங்க, 1950ஸ்லேருந்தே இந்த மாதிரியான ஒரு பழக்கம் அங்கே இருக்குது. பழக்கம்ன்றதை விட ஒரு லா, ஒரு சட்டமாகவே அந்த நாட்டில் அது இருக்குது. ஸோ என்ன எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய அதீத குளிர் தான். ஸோ -15 டிகிரி செல்சியஸ்லேருந்து மேக்ஸிமம் -25 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வருஷத்தினுடைய 8 மாதங்கள் இதே உறைபனி நிலையில், அதாவது பர்மஃப்ராஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உறைபனி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் லாங் ஹேர் பயன். இது வந்து அங்கே ஒரு தீவு, நார்வே நாட்டினுடைய தீவு கூட்டம், அதாவது ஆர்கிபிலாகோன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்தமான் மாதிரின்னு வச்சுக்கலாம். அந்தமான் வந்து இப்போது North Andaman, Middle Andaman, South Andaman, அந்த மாதிரி நார்வேல ஸ்வால்பார்டு அப்படிங்கிற ஒரு தீவு இருக்குது. அந்த குறிப்பிட்ட தீவினுடைய ஒரு நார்தன் மோஸ்ட் திப்பில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் இது. இந்த நகரத்தில் இந்த மாதிரியான அதீத குளிர் நிலவரதுனால எக்ஸ்ட்ரீம் லோ டெம்பரேச்சர்ஸில் பாடிஸ் வந்து டீகம்போஸ் ஆகாது, சரியாக வந்து மக்கி போகாமல் அப்படியே நோய் தொற்று ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 1918 1918 கிட்டத்தட்ட இன்னிலேருந்து ஒரு 106 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தையே ரொம்ப கிட்டத்தட்ட உலக மக்கள் தொகையில் ஒரு 5% மக்கள் தொகையை காலி பண்ண ஒரு பேண்டமிக், இப்போ எப்படி கோவிடோ அந்த மாதிரி ஒரு 5% ஆஃப் the world பாப்புலேஷனை காலி பண்ண ஒரு பேண்டமிக் தான் இன்ஃப்ளூயன்ஸா. அந்த இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் அப்போ இறந்த அந்த இன்ஃப்ளூயன்ஸாவினால் பாதிக்கப்பட்டு இறந்த ஒரு பேஷண்ட்னுடைய உடல் அங்கே ஒரு பரியல் கிரவுண்டில் 1990s research பண்ணும்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால அது மனித உடல்களில் என்ன மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்துது. 1950s ஒரு தடை இருந்தது, இங்கே யாரும் இறக்கக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி இன்றைக்கி அந்த தடையை நீக்கிறதுக்கான காரணங்கள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கான ஆராய்ச்சி பண்ணும்போது சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த கிட்டத்தட்ட 106 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன நபருடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த வைரஸ் இன்னமும் ஆக்டிவாக இருந்திருக்கு. ஸோ இப்போவும் அந்த தடை அங்கே தொடருது. ஸோ ஒரு மனுஷன் செத்துட்டா அதோட எல்லாமே முடிஞ்சுது. அதாவது சயின்டிஃபிக்கலாக பார்த்தீங்கன்னா அதோட எல்லாமே முடிஞ்சுது. ஆனால் இந்த நகரத்தில் மட்டும், இந்த ஊரில் மட்டும் இறந்து போனால் கூட it is illegal. அப்போது இங்கேயே இப்போ நான் அங்கே வசிக்கிறேன், இங்கேயே நான் இறந்து என்னுடைய உடல் இங்கேயே புதைக்கப்படணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு பரியல் கிரவுண்டே அங்கே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இப்போது இல்லை, மூடிட்டாங்க. Legally it's closed. சரி, வேறு என்ன வழியில் தான் இருக்குது? நான் முதலே சொன்ன மாதிரி, வீடியோவுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி, ஒரு நபர் இறக்கும் தருவாயில் கிரிட்டிக்கலி இல்லா இருக்கும்போதே they should be flight to Oslo, நார்வேனுடைய தலைநகரம் ஆஸ்லோ. ஸோ அங்கே வந்து, அதாவது நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி அப்படி சொல்லலாம். ஸோ இவங்க இங்கே தான் கொண்டு போயிட்டு அந்த இறுதி நாட்களை கழிக்கணுங்கிறது மெடிக்கோ லீகல் லாவாகவே அங்கே இருக்குது. அப்படியும் மீறி அந்த நகரத்தில் தான் அவங்களுடைய இப்போ ஒரு பேஷனுடைய டெத் வில்னு ஒன்று இருக்குல்ல, கடைசி ஆசை, சம்திங் லைக் that. So அதுக்கு ஒரு வழி பண்ணுறாங்க, கிரிமேஷன். அதாவது நம்ம ஊரில் எரிக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த கிரிமேஷன், கிரெமேட் பண்ணி அந்த ஆஷஸை வேணால் அங்கே புதைக்கலாமா. பட் அதுக்கும் வந்து ஸ்டேட் லெவல் லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வித்தியாசமான, ஒரு ஆச்சரியமான வித்தியாசம்னு சொல்கிறத விட ரொம்பவே ஒரு மனுஷன் இறந்துட்டா கூட அதில் அது ஒரு சட்டவிரோதம் அப்படிங்கிறத அந்தளவுக்கு சுற்றுச்சூழலுக்காக இவங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு பேண்டமிக் வந்து அவ்வளோ பேர் அதை கொலை ஆட்கொல்லி நோயாக அது இருந்ததுனால இன்றைக்கி அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சட்டம் அமலில் இருக்குது. ஸோ இது ஒரு வித்தியாசமான புது ஒரு விஷயமா இருந்ததுனால நம்ம சேனலை ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னொரு புது சிந்தனை துணும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.